தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன் தோழர்.
அப்படியா?
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல திடீர் திடீர் நிறைய நடந்துருக்கு, பூகம்பம் வெடிக்கிற மாதிரி.
அப்படியே கண்ணை கட்டுதப்பா, கண்ணை கட்டுது.
கண்ணை கட்டுதா?
ம்.
ஆமா. சோ நிறைய விடயங்கள் வந்து திடீர் திடீர் நடந்துக்கு இருக்குது. யார் யாரெல்லாம் கோ பேக் மோடி அப்படின்ற மாதிரி ஹேஷ்டாக் போட்டு சமூக வலைத்தளங்களை ட்ரெண்டிங் பண்ணாங்களோ அவங்களே வந்து welcome back Modi அப்படின்ற மாதிரி ட்ரெண்டிங் பண்றாங்க.
Welcome, welcome, always welcome.
ஆமா, ட்ரெண்டிங் பண்றாங்க. நமக்கு ஒன்றும் புரியல, நிறைய கொள்கை தடுமாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நான் எந்த கட்சியை சொல்றேன் அப்படின்றது பாக்குற பார்வையாளர்கள் எல்லாருக்குமே தெரியும், சரியா?
இந்நேரம் அசம்ஷன் பண்ணிருப்பாங்க.
ஆமா. சோ இன்னைக்கு நம்ம எந்த டைட்டிலின் அடிப்படையில இன்னைக்கான காணொலி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, மோடியுடன் thirumavalavan அவர்கள். ஆமாங்க, ஆமா.
என்னப்பா ஏ இது இது என்ன
அரியலூர் மாவட்டத்துல வந்து ஒரு செய்தி நடந்திருக்குது இப்ப.
இது இப்ப பேசுனாலாம் கூட ஓகே, திடீர்னு ஒரு சம்பவத்தை இப்படி சொன்னேன்டா எப்படிப்பா?
ஆமா, அத சொல்றேன், உள்ளுக்குள்ள சொல்லுவான், சரிங்களா?
ஆ ஆ
அதாவது அரியலூர்ல சில பல நிகழ்வுகள் நடந்திருக்குது, சரியா? இரண்டாவது, குத்தி காட்டிய செல்வ பெருந்தகை, கடுப்பில் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஒரு டைட்டில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். நிறைய தரவுகள் உள்ள பேச போறோம், சரிங்களா?
அடா.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், முதல்ல நிறைய பேர் கன்ஃபியூஸ்ல இருப்பாங்க.
ம்.
அதாவது மோடியுடன் thirumavalavan அவர்கள் என்னடா இப்படி சொல்லிட்டானே இவன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கன்ஃபியூஸ்ல இருப்பாங்க. ஒரு கன்ஃபியூஷன் இல்லை. அதாவது தமிழ்நாட்டிலேயே வந்து கொள்கை தடுமாற்றம் இல்லாத ஒரே தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் thirumavalavan அவர்கள் மட்டும்தான், சரிங்களா?
அது உண்மை, நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்மை.
ஆமா, நம்ம மாண்புமிகு மோடி அவர்கள் இருக்கா இல்லையா, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள், அவர் வந்து இருபத்தி ஏழாம் தேதி நம்ம தமிழ்நாட்டுக்கு வராரு, சரிங்களா?
ம் ம்.
என்ன காரணத்துக்காக வராருன்னா, ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. அதே மாதிரி இந்த கங்கை இருக்கு இல்லையா, கங்கையை வந்து வெற்றி கொண்டார்ல அவரு, அதோட சேர்த்து ஒரு ஆயிரம் வருடம் வந்து ஆயிருச்சு இன்னையோட நாளையோட.
ஐயப்பா. ஆ ஆமா. ம் ம்.
சோ அதனை செலிப்ரேட் பண்ணும் விதமாக அதே மாதிரி ராஜேந்திர சோழன் அவருடைய பெயர்ல நாணயம் வெளியிடுவதற்காக பிரதமர் மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வராரு. குறிப்பா அரியலூர் மாவட்டத்துல வராரு, சரிங்களா?
இதுக்கு எதுக்கு தெரியுமா கைதட்டுறேன்?
ம்
ராஜேந்திர சோழனுக்கு நாணயம் விடுறாரு, நாணயம் வெளியிடுறாரு இல்லையா, அதுக்காக கைதட்டுறேன்.
ம் சரி, ரைட்டு, ஓகே.
ஆமா.
சோ அந்த மாதிரி வராரு. சோ அந்த மாதிரி அவர் வரனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகள் எங்கெங்கும் நாட்டப்பட்டுள்ளது.
ம்
வரவேற்பதற்காக பிஜேபி கொடியை ஊண்டி இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது நம்ம தொகுதி, நம்ம அண்ணன் திருமாவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒரு தொகுதி, சிதம்பரம் தொகுதி, இந்த தொகுதிக்குள்ள ஒரு நிகழ்வு நடக்குது, அரசு நிகழ்வு வந்து நடக்குது.
ம். சிதம்பரம் தொகுதி. ஆமா
அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அண்ணன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிமரத்தை வந்து அங்கங்க ஊண்டி இருக்கிறாங்க.
ஆமா. கங்கை கொண்ட சோழபுரம் என்பது வந்து பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை தொகுதி தானே, சிதம்பரம் தொகுதிக்குட்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதி.
ஆமா ஆமா. சோ அந்த ஒரு எண்ணோட்ட எண்ணத்தின் அடிப்படையில ஊண்டி இருக்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் இந்த செய்தி சமூக வலைத்தளங்களை வைரலானே விசிகாரனை கேட்டிருக்காங்க, இல்லைங்க இது எங்க தலைவருடைய தொகுதின்றனால அவர் வருவாரா வரலையான்னு எங்களுக்கு தெரியல, அதனால நாங்க ஊண்டிட்டோம், மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாதுன்ற மாதிரி அவங்க அந்த மேட்டரை முடிச்சிட்டாங்க.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
இதுல வந்து ராஜேந்திர சோழன் அண்ணன் திருமாவளவனுடைய பேரே சோழன் தானே, அதனால வந்து இது அன்றைக்கு இருந்த சோழன், அன்னைக்கு தமிழ்நாடுடைய சோழன் அண்ணன் திருமாதான்.
ம் ஆமா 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 சரி, thirumavalavan. சரி, ரைட்டு.
ஆமா.
சோ இந்த மாதிரி இந்த ஒரு விடயத்துக்காக தான் நாங்க டைட்டிலே மோடியுடன் thirumavalavan அவர்கள் இந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சோம். மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது, சரிங்களா? அதை ஒழட்டி விட்டுருவோம்.
ம் ம் ம்
இப்ப நம்ம இரண்டாவதாக செல்வ பெருந்தகை அவர்கள் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து குத்தி காட்டி வந்து பேசியிருக்காரு.
குத்தி காட்டியா?
ஆமா, குத்தி காட்டியிருக்காரு.
எப்படி குத்தி இருக்காரு?
ஏன்னா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை.
ஆமா. அடப்பாவியா, கோபேக் மோடின்னு போட்டுட்டு இன்னைக்கு வந்து பெருமைன்னு சொல்றாரா?
மோடி அவர்கள் ஆமா பெருமைன்னு சொல்லிட்டாங்க.
ஐயப்பா.
ஆமா, நம்ம மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு பெருமைங்க.
சரி, ஆமா, இவர் பெருமைன்னு சொன்னதுக்கும் நம்மால செல்வ பெருந்தகை பேசுனதுக்கு என்ன சம்மதம்?
ஆமா, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, எனக்கு என்னமோ இது கூட்டணி இருக்குமா இல்லையானே தெரியல. ஏன்னா ஏன்னா செல்வ பெருந்தகை அந்த மாதிரி கேட்டிருக்காரு.
ஏன்
ஏங்க, பல வருஷம் ஆச்சுங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட தொடங்கி பல வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் கூட இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி தரல. யாரு?
பதினஞ்சு வருஷம் கடந்துருச்சு.
ஆமா, மோடி அரசாங்கம் கட்டி தரல.
இதுக்கு நிதி ஜப்பான்ல இருந்து வாங்கி கட்டுறாங்க, இந்திய அரசு வாங்கலாம்.
ஆமா, வாங்கி கட்டுறாங்க, தரல.
ஆமா ஆமா.
அப்ப இது வந்து இந்த மாதிரி ஒரு தடுமாற்றங்கள் இருக்கின்ற மோடி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவது என்பது பெருமையா சொல்லுங்க தங்கம் தென்னரசு அவர்களே அப்படின்னு சொல்லி நாம கேட்கல, நாம கேட்கல.
ம்.
செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா கேட்டிருக்காரு.
கூடுதலா இன்னொரு இதையும் கேட்டாரு, நமக்கு தான் கல்வி கல்விக்கு தர வேண்டிய நிதியை தரலையே, ரெண்டாயிரம் கோடிக்கு மேல தராம இருக்காங்களே, அதை சம்பந்தமா கேட்காம தங்கம் தென்னரசு அவர்கள் இவ்வளவுக்கு நிதி அமைச்சர், தமிழ்நாடோட நிதி அமைச்சர் வந்து அந்த நிதி சம்பந்தமா ஒரு கோரிக்கையை வைத்திருக்கலாம், எங்கள் நிதியை தந்து விட்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கலாம்.
ஆஹ் ம் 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 நிதியமைச்சர் ஆ ஆ ம் ம் ம்
ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு தங்கம் தென்னரசு, மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காரு பாருங்க,
ஆ வாங்க, அறுபது நீங்க வருது பெருமைங்க.
தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமை, பெருமைடா.
ஏங்க ஒண்ணும் கிடையாதுங்க, ரைட்ஸ் டு எஜுகேஷன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்கள் ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில பள்ளிகளை வந்து படிக்கிறாங்க, ஏழை எளிய குழந்தைகள் படிக்கிறாங்க.
ஆமா,
ஆனா மோடி அரசாங்கம் ரைட்ஸ் டு எஜுகேஷன் அந்த திட்டத்திற்கான நிதியை இன்னும் விடுவிக்கவில்லை, தரல.
தரவில்லை. அதனால வந்து தமிழ்நாட்டிலே வந்து நாங்க இந்த ஆர்டிஐ மூலமா படிக்கிற ரத்து பண்றோம்ன்றது நம்ம ஐய
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த வருடம் வந்து இலவச சேர்க்கை கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
அறிவிச்சுட்டாரு.
அந்தந்த பள்ளிகள்ல ஏற்கனவே ரைட்ஸ் டு எஜுகேஷன்ல படிக்கின்ற அந்த குழந்தைகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாத்தையும் பீஸ் கட்டுங்க பண்ணிட்டாங்களாமா.
ஆமா, இப்ப இது இதெல்லாம் வந்து இல்ல நிதியமைச்சர் கேட்க வேண்டிய கேள்வி இல்லையா?
ம் அப்ப பெருமையா? ஆமா.
மத்தாள் கேட்கறாங்களா கேட்கலையா? அட்லீஸ்ட் கல்வித்துறை அமைச்சர் கேட்கிறாரு, கேட்கல.
ம்
ஆனா நிதியமைச்சர்ட்ட இருந்தானே எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கப்படுகிறது.
ஆமா.
இந்த நிதியே தராம இருக்கிறாங்களே, இந்த நிதியை யார் போய் கேட்பா?
ம் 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 கேட்கணும்.
இவர் தானே கேட்கணும். அதை விட்டுட்டு அவர் வருவது பெருமை.
பெருமை. ஏங்க மனசாட்சி இருக்கா இல்லையா? கோ பேக் மோடி அப்படின்னு மாதிரி போட்டு ட்ரெண்டிங் பண்ணீங்களா இல்லையா? நீங்க எதிர்கட்சியாக இருந்த பொழுது இதன் ட்ரெண்டிங் பண்ணீங்களா இல்லையா? கருப்பு நிறத்திலான பலூன்கள்லாம் பறக்க விட்டீங்களா இல்லையா? பண்ணீங்களா? ஆனா இன்னைக்கு நீங்க ஆளுகின்ற அரசாங்கமாக வந்த உடனேயே welcome Modi, Modi அரசா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவது என்பது மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னா மக்கள் எப்படி இவங்களை பார்ப்பாங்க? கடந்த நான்கு வருடமாக வந்து நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொள்ளாத நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் திடீர்னு போய் நிதி ஆயோக் கூட்டத்துல இந்த வருடம் போய் கலந்துக்கிறாரு. அதுல இருந்தே கொள்கை தடுமாற்றங்கள் நிறைய வந்து இருக்குது. இது வந்து
துரைமுருகன்ல இருந்து ஆரம்பிச்சிருக்குங்க, செந்தில் பாலாஜில இருந்து ஆரம்பிச்சிருக்குங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்படி அடுக்கடுக்கா சொல்லலாம். ஒவ்வொரு ஆளும் போயிட்டு இருந்தே ஒவ்வொரு மாற்றம் தமிழ்நாட்டில் நிகழ்ந்துகிட்டே இருக்கு.
சார் ஓகே. சோ இந்த மாதிரி வந்து
தோழர், இதுல மெயினான பாயிண்ட் சொல்ல வந்தேன், அதான் நீங்க வந்து இப்ப ராகுல் இல்ல இல்ல ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, அதானே இந்தியா கூட்டணி.
ஆ ஆ டைவர்ஷன் பண்ணிட்டேனா? ஆ ம்
அப்ப இந்தியா கூட்டணியில ஒரு கட்சி, அந்த ராகுல் காந்தி கீழேங்கிறது செல்வ பெருந்தகை.
ம் ம் ம்
இப்ப செல்வ பெருந்தகை வந்து தங்கம் தென்னரசை வந்து நீங்க எப்படி இந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னு கேட்காம செவில அடிச்சு அடிக்காத மாதிரி அவருடைய பதிலெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ம் சொல்லியிருக்கிறாரு.
இதை எதை காட்டுகிறது?
அதைத்தான் அதுக்குதான் வந்து ரெண்டாவது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சிருக்கேன். இது எதை காட்டுகின்றது அப்படின்னா கூட்டணி முறிவுக்கான ஒரு பேச்சாக இது வந்து வெளிக்காட்டு.
இது இல்ல கூட்டணி முறிவுக்கு நம்ம இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம்.
நம்ம அப்படிதான் பார்க்க முடியும்.
இன்னைக்கு வந்து நேஷனல் பாலிடிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிறுபான்மை மக்கள் யாரை நம்புவாங்க? திமுகவை நம்புவாங்களா இல்ல காங்கிரஸ் நம்புவாங்களா?
கண்டிப்பான முறையில காங்கிரஸ் தான்.
ஆ
பிஜேபிக்கு எதிராக யார் அரசியல் பண்றா அகில இந்திய லெவல்ல?
காங்கிரஸ் காங்கிரஸ்
காங்கிரஸ். அப்ப காங்கிரஸ் தான் வந்து சிறுபான்மை மக்கள் நம்புவாங்க.
சிறுபான்மை மக்கள் வந்து ஒரு செக் ஒரு ஒரு செக்டார் பீப்புள் வந்து நம்புவாங்க, காங்கிரஸ் கட்சி நம்புவாங்க.
ஆமா
ஒரு செக்டார் பீப்புள் வந்து thirumavalavan நம்புறாங்க.
ஆமா
அப்போ வந்து பார்த்தோம்னா ரெண்டுமே பிப்டி பிப்டி தான் இருக்கு.
ம் ம்
அப்ப வந்து காங்கிரஸ் எங்க இருக்கோ அங்கதான் சிறுபான்மை மக்கள் ஒரு செக்டார் பீப்புள் வந்து நேஷனல் பாலிடிக்ஸ்ல வாக்களிப்பாங்க.
ஆமா
அப்ப திருமாவுக்கும் பிப்டி இருக்கு, காங்கிரஸுக்கும் பிப்டி இருக்கு, இருக்கா இல்லையா?
ம் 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 கண்டிப்பா. ம்
அப்ப வந்து பார்த்தோம்னா இந்த கொத்தான வாக்குகளை திமுக இழக்க போகிறதா?
எப்படி சொல்றது தெரியல. ஆனா கூட்டணி முறிய போகின்றது அப்படின்ற மட்டும் தெள்ளு தெளிவாக புரிகின்றது.
இல்ல அவர் வேலுச்சாமி பேசினதா இருக்கட்டும், அதே மாதிரி அதே மாதிரி பொன் கிருஷ்ணன் கிருஷ்ண அவர் என்னவரு பொன் கிருஷ்ணமூர்த்தி மூர்த்தி
வேலுச்சாமி பொன் கிருஷ்ணமூர்த்தி தான். வேலுச்சாமி அவர்கள், பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், ஆஹ் தமிழ்நாட்டினுடைய மேலிடை பொறுப்பாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடை பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் அவர்கள், ஆமா, இவங்க தலைமையிலால் நடைபெற்ற அந்த ஒவ்வொரு கூட்டங்கள்லயுமே வந்து காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் சொன்ன பதில் என்னன்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட நம்ம கூட்டணி போயிருவாங்க.
கிருஷ்ணன் சோழரங்கர் அவர்கள்,
ஏன்னா வந்து கேரளாவே நம்ம போக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
ஆமா
கேரளாலே விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஆக மொத்தம் நம்ம அங்கேயும் கால் ஊன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பேசி முடித்திருக்கின்றார்கள்.
ம்
சோ இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் தங்கம் தென்னரசை வந்து கூட்டணியில இருந்து கொண்டே விமர்சித்ததன் மூலமாக, அதுவும் கடுமையாக விமர்சித்ததன் மூலமாக கண்டிப்பான முறையில இந்த கூட்டணியில இவங்க தங்க மாட்டாங்க அப்படின்னு மாதிரி தோணுது. சோ காங்கிரஸ் கட்சி எங்க இருக்குதோ அதான் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
நீங்க இல்ல தலைவா, இன்னும் இன்னொரு செலவா, அதாவது செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தோம்னா சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ற இடத்துல துணிச்சலா இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் சொல்லல, இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு இன்னைக்கு தான் சொல்லிக்கிறாரு. ஆஹ்
அதாவது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பிஜேபி நீ ஆதரிக்கிற திமுக ஆதரிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ எதிர்க்க வேண்டிய இடத்துல அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்.
ஆமா.
அப்போ வந்து பிஜேபி எதிர்க்கக்கூடியது காங்கிரஸ் கட்சி தான்.
ம் ம்
அப்போ வந்து இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
ஆமா
இப்ப என்னாலும் துணிச்சல் வந்து பேசியிருக்காருன்னு நினைக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் நினைக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா. சோ வந்து நம்ம இந்த பேச்சு செல்வப்பெருந்தையருடைய பேச்சின் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கூட்டணி முறிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம தான் புரிந்து கொள்ளலாம்.
அப்போ வந்து
நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் எங்க இருக்குதோ அதுதான் வந்து இந்தியா கூட்டணி. சோ காங்கிரஸ் எங்க இருக்குதோ அங்க ஒன் செக்டார் ஆஃப் இஸ்லாமிய மக்கள் வந்து கண்டிப்பான முறையில அங்கிட்டு தான் போவாங்க, வாக்களிப்பாங்க.
ஆமா ஆமா சிறுபான்மை மக்கள்
இன்னொரு டைப் ஆஃப் இன்னொரு செக்டார் இஸ்லாமிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அது விசிகால தான் இருப்பாங்க.
ஆ
சோ காங்கிரஸ் எங்க இருக்குதோ அதை இந்தியா கூட்டணி. அப்படி இருக்க பட்சத்துல விசிகாவும் காங்கிரஸ் கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையான்றது தெரியல. அது அரசியல் களத்தை பொறுத்து வந்து பார்ப்போம்.
தெரியல. பட் வந்து coming soon, coming soon we will be waiting.
ஆமா ஆமா எல்லாமே டிசம்பருக்கு அப்புறம் தாங்க முடிவாகும்.
நம்ம வந்து வெயிட் பண்றோம்.
இப்ப நம்ம வந்து ஆயிரம் வந்து நம்ம சொல்லலாம், ஆனா டிசம்பருக்கு அப்புறம் தான் எது வந்தா முடிவாகும்.
ஆமா ஆமா ஆ
ஏன்னா நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவர்கள் வந்து தவெக வந்து அவ்வளவு டெப்தாலாம் போய் விமர்சனம் பண்ணவே இல்லை.
ஆமா
அவருடைய கொள்கை எதிரின்றது வந்து பாஜக பாமக ரெண்டு மட்டும் தான்.
ரெண்டு தான்
அவர் டைரக்டா வந்து ரொம்ப ஒரு இறங்கி ஒரு ராவா அடிக்கின்ற மாதிரிலாம் விஜய் எங்கேயும் விமர்சனம் பண்ணது கிடையாது. தோழமையோடு தான் அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இந்த டிசம்பர் மாசத்துல என்ன நடக்கலாம், அதுக்கு ஏத்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க தயாராகிடுவாங்க.
அப்படின்றீங்களா?
ஆமாங்க, ஏங்க அவர் எங்க விமர்சனம் பண்ணாரு?
சரி, நடக்கிறதா நடக்கட்டும்.
அண்ணன் திருமா அவர்கள் தவெக எங்க விமர்சனம் பண்ணாரு சொல்லுங்க? இப்ப சமீபத்தில் நடை இருங்க தலைவா, இருங்க தலைவரா,
நீங்க சொல்றத இல்ல இல்ல தோழ இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்றத நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்றத பாக்கல அண்ணன் திருமா, அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட், அதுக்கடுத்து காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி கட்சி நிக்கிற போற மாதிரியே பேசுறீங்களே.
நான் வந்து எங்க இருங்களேன், அரசியல் களத்துல நடக்கிறத வச்சு சொல்றேன். நீ நல்லா நோட் பண்ணி பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தை தமிழ்நாட்டுல எந்த கட்சி, அதாவது கம்யூனிஸ்ட் விமர்சனம் பண்ணியிருக்கா?
இல்ல
இல்ல. vck நிறுவனம் அண்ணன் திருமாவளவன் விமர்சனம் பண்ணாரா? ஏன்னா இப்ப சமீபத்துல போராட்டம் பண்ணாரு தெரியுமா விஜய் அவர்கள், அதுலயும் கூட அவர் என்ன சொன்னாரு, அண்ணன் திருமாவளவன் என்ன சொன்னாரு?
திருமாவளவன் ஆமா,
அதாவது போராட்டம் என்பது வரவேற்க வேண்டிய விடயம் சொன்னாரு.
அது அரசியலா இருக்க கூடாது மேல.
ஒரு அரசியலா இருக்கக்கூடாது, ஒருவேளை அரசியலா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய போராட்டம் மக்களுக்கு பயன்பெறாது அப்படின்னு சொன்னாரு ஒழிய, இந்த யூடியூப்ல உட்காந்து ராவா விஜய் அடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரிலாம் தலைவர் வந்து விமர்சனம் பண்ணல, திருமண விமர்சனம் பண்ணல.
ம் ம் ஆ நீங்க சொல்றத பாக்கல
அதாங்க இருங்க, இங்க இருங்க, காங்கிரஸ் சாரி வந்து கம்யூனிஸ்ட் வந்து விஜய் விமர்சனம் பண்ணல, அண்ணன் திருமாவர்களும் வந்து ரொம்பலாம் விமர்சனம் பண்ணது கிடையாது. வேற யாரு?
காங்கிரஸ் சுத்தரா விமர்சனம் பண்ணலாம்.
காங்கிரஸ் சுத்த விமர்சனம் பண்ணல, ஆஹ் மதிமுகவும் அவ்வளவு விமர்சனம் பண்ணல.
மதிமுகவுடைய தலை நம்ம ஐயா வைகோ அவர்கள் வந்து விஜய் வந்து நல்ல பண்பாளர்னு ஒரு வீடியோ வந்துகிட்டு இருக்கு, ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு.
அதான் சொல்றேன். சோ அதான் போல.
அப்பயே வந்து நடிகர் நான் நாலு படம் அஞ்சு படம் நடிச்சவங்க கூட வந்து பார்த்தோம்னா பக்கத்துல உட்காந்து பேச மாட்டாங்க.
ம்
விஜய் ஒரு ஹீரோவா இருந்துகிட்டு வந்து என்னைய மரியாதையா சந்திச்சு பேசிட்டு போன ஒரு நபர் வந்து விஜய் அவர்கள் ஒரு நல்ல பண்புள்ள தலைவர் டாப்ல.
ம் ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல எல்லாருமே சினிமா நடிச்சவங்க தாங்க. உதயநிதி அவர்களும் சினிமா நடிச்சிருக்காரு. அது இல்லாம வந்து நம்ம மாண்புமிகு நம்ம முதலமைச்சர்களும் சினிமா நடிச்சிருக்காரு. இங்கிட்டு வந்து நம்ம வந்து வேல்முருகன் இருக்காரு பாத்தீங்களா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன் அவர்கள், அவரும் சினிமா நடிச்சிருக்காரு.
ஆமா, என்னங்க சொல்றீங்க? ஏ நீங்க சொல்ற பக்கம் அண்ணன் திருமா அவர்கள் கூட வந்து ஆமா அன்பு தோழின்ற படத்தை.
ஆமாங்க, ஆமா தலைவரும் திருமணம் நடிச்சிருக்காரு. அதனால இந்த கூத்தாடின்ற வார்த்தைகள்லாம் வந்து யாருமே வந்து பயன்படுத்துவது என்பது வந்து ஒரு அற்பத்தனமான விடயங்கள். சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது யாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை ரொம்பலாம் டெப்தாலாம் விமர்சனம் பண்ணல, சரிங்களா?
சரி, ம்
சோ அப்படி பட்சத்துல இந்த செல்வ பெருந்தகையுடைய பேச்சுகள் மூலமாகவும் அரசியல் களத்தில் நடக்கின்ற விடயங்கள் மூலமாகவும் ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி போனாலும் கூட போனதுதான். ஏன்னா வந்து நம்ம சொன்ன மாதிரி காங்கிரஸ் இருக்கின்ற இடம் தான் இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி.
சோ இந்தியா கூட்டணி என்று வருகின்ற பொழுது அதுல வந்து அந்த ஒரு விடயத்தை அண்ணன் திருமாவளவன் விட்டு கொடுக்க மாட்டாரு, காங்கிரஸ் விட்டு கொடுக்காது, கம்யூனிஸ்ட் விட்டு கொடுக்க நினைக்கிறேன்.
இன்னொரு இன்னொரு விடயம் என்ன தெரியுமா, அண்ணன் திரும்ப வந்து போக்கஸ் பண்ண வந்து நான் வந்து இந்த இந்த சில்லண்டி பாலிடிக்ஸ் ஸ்டேட் லெவல்ல எல்லாம் என்ன எய்ம் கிடையாது.
ஏன் என்னோட இலக்கு சென்ட்ரல் லெவல் பாலிடிக்ஸ்ன்றாரு.
சென்ட்ரல் என்னுடைய இலக்கு என்னது, my சென்ட்ரல் பாலிடிக்ஸ் தான்.
ஆமா ம் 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 ம்
ஒரு பிரதமராவே அந்த கேபினட்டாவே ஓகே ரைட், இந்த குறுகிய வட்டத்துக்குள்ள என்னை சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப சென்ட்ரல் லெவல்ல இருக்கிறது காங்கிரஸ் தான்.
ம் ம்.
அப்ப காங்கிரஸை நோக்கி தானே நகர வேண்டிய சூழல் இருக்கு.
ஆமா. சோ வந்து என்ன நடக்குன்றது தெரியல.
ம்
டிசம்பருக்கு அப்புறம் தான் எந்த விதமான பேச்சுகளும் நடத்தப்படும். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தை கட்சியோ மதிமுகவோ இவங்களுடைய கொள்கை எதிரிகள் யாருன்னு பார்த்தோம்னா பாஜக மற்றும் சாதியவாத கட்சிகள்.
ஆமா.
ஸோ ஆக மொத்தத்துல வந்து விஜய் வந்து தங்களுடைய மெயின் மெயின் எதிரியா அப்படின்ன மாதிரி இவங்க இது வரைக்கும் வந்து பாவிக்கவே இல்லை. ஸோ மேபி என்ன நடக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.